ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அமெரிக்காவில் தெற்கு கலிபோர்னியாவில் உள்ள லாங் பீச் கண்டெய்னர் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மிசிசிப்பி என்ற சரக்கு கப்பலிலிருந்து 50க்கும் மேற்பட்ட மிகப்பெரிய கண்டெய்னர்கள் தண்ணீரில் விழுந்தன. தண்ணீரில் மிதந்து சென்ற கண்டெய்னர்கள் சிறு படகுகள் மூலம் துறைமுகத்திற்கு தள்ளி வரப்பட்டன. கண்டெய்னர்கள் தண்ணீரில் விழுந்ததற்கான காரணம் தெரியவில்லை என்றும் இதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் கடலோர பாதுகாப்புத் துறையினர் தெரிவித்தனர். கண்டெய்னர்கள் ஒன்றன் மீது ஒன்று சரிந்து விழுந்ததில் பெரும்பாலான கண்டெய்னர்கள் பலத்த சேதமடைந்தன.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.